நம்ம super singer jeevithaக்கு முந்தா நேற்று பிறந்த நாளுங்க. அவங்க பிறந்த நாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அண்ட் சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் எல்லாம் காம்படிட்டர்ஸாக நம்ம ட்ரீட் பண்ணுவோம்ல, சில பேர் இவங்க நமக்கு போட்டிப்பா, அவங்க நமக்கு போட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் சில பேர் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாகவே ஆயிட்டாங்க. இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது யார் அப்படின்னா ஜான் விக்னேஷ். இவங்க ரெண்டு பேரும் அப்பையிலேருந்தே ரொம்ப க்ளோஸு. அண்ட் விக்னேஷ் வீட்டில் தான் வந்து நம்ம ஜானும் தங்கியிருக்காரு இல்லையா, பக்கத்தில் தான் தங்கியிருக்காரு. அவங்க கூட ஒரு பொண்ணு கூட ஒரு ஃபேனுன்னு சொல்லிட்டு கோபி அவருடைய பொண்ணு ஒன்று மகிழ் மித்ரா, அவங்க வந்து விக்னேஷோட வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான். அண்ட் ஜீவிதாவுமே இங்கேருந்து தங்கிட்டு தான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் அப்படிலாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க அம்மாவுமே கூட இருக்காங்க. ஜீவிதாவோட அம்மா அப்பா எல்லாருமே கூட தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஜீவிதாவோட பிறந்த நாளை வந்து குடும்பமாக செம்ம சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்ன தான் ஜீவிதாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூட சின்னதாக கேக்லாம் கட் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலி தான் ஜான் ஜெரோமை வந்து உடன்பிறவா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பொண்ணு மகிழ் மித்ரா ஜானோட பாட்டு கேட்டு கூடவே பாடினாங்க. அண்ட் டிவிக்குமே வந்திருந்தாங்க. அண்ட் இவ்வளோ ஒரு குட்டி ஃபேனா அப்படின்னு சொல்லிட்டு ஜானுமே ரொம்ப இது பண்ணியிருந்தாரு. அதுல இருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாலுமே காரில் ஒன்றா போகிறது, காரில் ஒன்றா வர்றது, இந்த மாதிரி தான் ஃபேமிலியாக செம சூப்பராக இருக்கும்ல. நம்ம ரத்தத்தின் உறவுகளை விட இந்த மாதிரி தானாக ஏற்படுற சொந்தங்கள் வந்து பயங்கர சூப்பராக இருக்கும். அதே மாதிரி விக்னேஷ் வீட்டில் ஜீவிதா, அவங்க அம்மா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கேரம்லாம் விளையாடி அன்னைய நாளை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் ஜான் இதில் ரொம்ப சிறப்பாக வந்து ஜீவிதாவுக்கு ஊட்டி விட்டுருக்காரு. அதே மாதிரி ஜீவிதா வந்து ஜானுக்கு கேக் ஊட்டி விட்டுருக்காங்க. சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா ஜான் வர்சஸ் ஜீவிதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஜான் வந்து சொல்லியிருப்பார், ஜீவிதானா தூக்கி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கும் விக்னேஷ், ஜீவிதா அண்ட் நம்ம ஜானுக்கு. ஏன்னா அவங்க மூணு பேரும் நல்லா ஓப்பனாக பேசிக்கிறது. அவர் ஜான் என்ன தான் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் ஜீவிதா கிட்டேயும் சரி விக்னேஷ் கிட்டேயும் கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அண்ட் ஜீவிதாவுமே வந்து ஜானை பயங்கரமாக கலாய்ப்பாங்க. இது அவங்க அம்மாவுமே வந்து கூட போகிறதுனாலும் வரதுனாலும் எல்லாமே வந்து அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் செய்கிறாங்க. அவங்க நட்பு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப பொறாமையாகவும் இருக்குது. ஏன்னா சூப்பர் சிங்கரில் நிறைய பேர் எப் யார் யாரெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிய வரல. பட் இந்த சீசனில் இவங்க மூணு பேரும் பயங்கர க்ளோஸாக ஃபேமிலியாகவே பாண்ட் ஆகுறாங்க. அதுதான் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஜானுமே கஷ்டப்பட்டு அப்படியே அந்த இதுலேருந்து சூழ்நிலையிலேருந்து வளர்ந்து வந்தவர். தன்னடக்கம், பக்தி அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ரொம்ப இதுவாக பேச மாட்டார், அடாவடியாக பேசுகிற டைப் கிடையாது. ஜாலியாக அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக அப்படியே காமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் ஜீவிதா ஓரளவுக்கு நல்லா பேசக்கூடிய ஆள் தான். அவங்க ஜானை வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்கா டூர் போகும்போது கூட பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இவங்க அடுத்தடுத்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. இவங்க சூப்பர் சிங்கர் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பிஸி ஷெட்யூல் தாங்க. அண்ட் ஜீவிதா வந்து எல்லாருக்கும் நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும். அண்ட் இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.